பிரபல கலைஞரும் பாடகருமான சிவகுமார் ஜெயபாலன் தனது தாயாருடன் சேர்ந்து அடுக்குமாடி வீட்டின் பதினோராவது மாடியிலிருந்து கீழே விழுந்து மரணமுற்றார். இச்சம்பவம் கோலாலம்பூர் செராஸ் தாமான் டேசா பெட்டாலிங்கில் உள்ள ஒரு கொண்டோமினியம் வீடமைப்பு பகுதியில் நிகழ்ந்தது. நாற்பத்தி எட்டு வயதான சிவகுமாரும் அவரின் எழுபத்தி ஆறு வயது தாயாரும் பதினொன்றாவது மாடியிலிருந்து விழுந்திருக்கின்றனர் என்பது பூர்வாங்க விசாரணையில் தெரிய வந்துள்ளது என்று செராஸ் மாவட்ட போலீசார் தலைவர் ஏசிபி ஐடில் போல்ஹாசான் தெரிவித்தார். தாய் மகன் மரணத்தில் எந்த ஒரு குற்றத்தன்மையும் இல்லை. இருவரின் மரணத்தையும் போலீசார் திடீர் மரணம் என்று வகைப்படுத்தியிருப்பதாக அறிக்கையில் ஏசிபி ஐடில் போல்ஹாசான் குறிப்பிட்டார். எனினும் கலைஞர் சிவகுமாரும் அவரின் தாயாரும் எதற்காக இந்த முடிவை எடுத்தனர் என்பது குறித்து பல கோணங்களில் விசாரணை செய்யப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். தலையிலும் உடலிலும் கடுமையான காயங்களுடன் இரத்த வெள்ளத்தில் கிடந்த இருவரின் உடல்களும் சவப் பரிசோதனைக்காக மருத்துவமனையின் சவக்கிடங்கிற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இவர்களின் மரணம் தொடர்பில் தகவல் கொண்டிருப்பவர்கள் போலீசாருடன் தொடர்பு கொள்ளுமாறு அவர் கேட்டுக்கொண்டார். கலைஞரும் பாடகருமான சிவகுமார் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டில் ஆஸ்ட்ரோ நடத்திய பாடல் திறன் போட்டியின் மூலம் மக்கள் மத்தியில் பிரபலமானார். திருமணமான சிவகுமார் மணமுறிவுக்குப் பின்னர் தனது தாயாருடன் வசித்து வந்ததாக கூறப்படுகிறது. அவருக்கு மகன் இருக்கிறார்.